ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து lining blouse வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பேக் சைடு வந்து அளவெடுத்துக்கலாம். வழக்கமாக நம்ம எடுக்கிறது தான் பேக் சைடு அளவு வந்து எடுத்துக்கோங்க. அயன் பண்ண ப்ளவுஸாக எடுத்துக்கோங்க, இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அளவு எடுக்கிறதுக்கு. இப்போ பின் உயரம் வந்து பார்த்திங்கன்னா நான் லைட்டாக இழுத்து தான் எடுக்கணும். 14 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். அதே பின் உயரத்தை 14 இன்ச்சு இங்கே கீழே வச்சுட்டு பேக் நெக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சரியாக 9 இன்ச்சில் அந்த ப்ளவுஸுடைய நெக்கு வந்து இருக்குது. இப்போ பேக் நெக்குக்கும் ஃப்ரண்ட் நெக்குக்கும் ஏன் தையலுக்கு சேர்த்துக்கிறது இல்லை அப்படின்னு கேட்குறீங்களே. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 1/4 இன்ச் கட்டிங் போடும்போது என்ன பண்ணுவோம், இப்போ இந்த ப்ளவுஸ் இருக்கிற அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி தான் நம்ம கட்டிங் வந்து எடுக்கணும். இங்கே 1/4 இன்ச் முன்னாடி ஏற்றுறோம் அப்படின்னோம்னா இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டருக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு, அதாவது 1/4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வந்து இருக்கும். அப்போ இங்கேயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் டு 1/4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட், அதாவது முழுசாக அரை இன்ச் இல்லாமல் நம்ம வந்து எடுத்துக்கலாம், அல்லது அரை இன்ச்சும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்போ இங்கே அரை இன்ச் எடுக்கிறோம், இங்கே முன்னாடி வந்து 1/4 இன்ச் வந்து விடுறோம். இப்போ இங்கே விடக்கூடிய இந்த அரை இன்ச்சு, அரை இன்ச்சுனா முழுசாக அரை இன்ச் கிடையாது, ஒரு பாயிண்ட் வித்தியாசம் வந்தால் நம்ம அதை அரை இன்ச்சுன்னு தான் வந்து சொல்லிக்குவோம். அப்போ இங்கே நீங்கள் விடக்கூடிய அளவு, இப்போ நான் டேப் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் மேலே அரை இன்ச் வந்து விட்டுட்டேன். இப்போ இந்த டேப் வைக்கும்போது எனக்கு வந்து எவ்வளோ வருது, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச் வந்து வருது. 9 இன்ச் வருது அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் நமக்கு தையலுக்காக வந்து சேர்க்கணும். இப்போ நான் மேலே தையலுக்கு விட்டு அளவெடுக்கும் போது எனக்கு 9 இன்ச் தான் வந்து வருது. அதுவே தையலுக்கு விடாமல் அளவெடுக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 9 இன்ச் தான் வந்து வருது. இது என்ன அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது பின்கழுத்து கட்டிங் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச் முன்னாடி விடுவோம், ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச் வந்து முன்னாடி விடுவோம். இப்போ ஷோல்டருக்கும் விட மாட்டோம், இங்கே பின் கழுத்துக்கும் வந்து விட மாட்டோம். அப்போ இது ரெண்டுமே விடலை அப்படின்னா ரெண்டுமே வந்து ஈக்குவலாக நமக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஒரு பாயிண்ட் வித்தியாசம் வரலாமே தவிர பெருசாக உங்களுக்கு வித்தியாசம் வந்து வராது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ மற்ற அளவு வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதே 14 இன்ச்சை கீழே வச்சுட்டு ஆம்ஹோல் உயரம் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு இந்த ப்ளவுஸில் ஆம்ஹோல் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 5.75 இன்ச் வந்து இருக்குது. ஓகே, இப்போ நம்ம 3 அளவு எடுத்திருக்கோம். இதை ஃபஸ்ட்டு இதில் ஒவ்வொன்றா வந்து மார்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது lining blouse தான். இந்த ப்ளவுஸில் நான் என்ன பண்ண போகிறேன், நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து கொடுக்கறதுனா கொடுத்துக்கலாம், அடித்து திருப்புறதுனா திருப்பிக்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் கொடுத்து தான் தைக்க போகிறோம். அதனால் ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸுடைய பின் உயரம் எத்தனை, 14 இன்ச் எடுத்தோம். அதில் இருந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச் சேர்த்தணும். அதை சேர்த்து நம்ம வந்து 14.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் புதுசாக வந்து தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு அளவாக எடுத்து கட்டிங் பண்ண ஆரம்பிங்க. ஓகே, இப்போ அடுத்தது நம்ம மார்க் பண்ணக்கூடிய அளவு லைட்டாக கிராஸாக போயிடுச்சு, அதை நீட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம அடுத்தது பார்க்கக்கூடிய அளவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துடைய அகலம். இப்போ ப்ளவுஸில் தான் நம்ம அளவு எடுக்கணும். கழுத்துடைய அகலம் இதை ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எப்படி நீங்கள் ப்ளவுஸில் வந்து கழுத்துடைய அகலம் வந்து எடுக்கணும் அப்படின்னு. இதை கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் நேர் பண்ணிக்கங்க. ஸ்லீவில் சுருக்கம் இருந்தால் பரவாயில்ல, இந்த சைடு இதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அயன் பண்ண ப்ளவுஸ் இருந்தால் தான் நம்மளால் இதை கரெக்டாக வந்து பண்ண முடியும். ஓகே, இப்போ என்ன பண்ணணும், நம்ம இங்கே ஷோல்டரில் இருந்து டேப் நேராக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நேராக வச்சுட்டு இந்த இடத்துல சும்மா சின்னதாக ஒரு டாட் மட்டும் வச்சுக்கோங்க. நான் வீடியோக்காக கொஞ்சம் பெருசாக பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பண்ணும்போது சும்மா லைட்டாக ஒரு டாட் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவு வச்சிட்டோம். இப்போ இந்த அளவை இங்கேருந்து நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ 5.5 இன்ச் இருக்குது. அதாவது இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா டேப்பில் எனக்கு கரெக்டாக பேக் நெக்கோட எனக்கு சேர்த்துனா 5.5 இன்ச் வந்து இருக்குது. அப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து ஷோல்டர் ரெண்டுமே சேர்த்து 5.5 இன்ச் வந்து இருக்குது. இப்போ இந்த 5.5 இன்ச்சில் நம்ம ஷோல்டரை மைனஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து கழுத்தோட அகலம் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ ஷோல்டருடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ப்ளவுஸில் 2.25 இன்ச் வந்து இருக்குது. 2.25 இன்ச்சில் நமக்கு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் வேணும். அதாவது நெக்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச். இப்போ இந்த டேப்பு இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் முன்னாடி விட்டுருங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2.5 அரை இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்கு. அப்போ நமக்கு ஷோல்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சரியாக 3 இன்ச் வந்து வேணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இன்னுமே கிளியராக வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ப்ளவுஸ் ஸ்லீவ் அதாவது ஷோல்டரை நேராக வச்சுக்கோங்க. இந்த சைடு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்காக ஒரு அரை இன்ச். நீங்கள் இங்கே கை வச்சு பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு துணி அழுத்தம் தெரியும், அந்த தையலுக்காக இருக்கிற துணி அழுத்தம் தெரியும். இங்கே வந்து வச்சுட்டேன். இப்போ டேப்பில் நெக்ல இருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து நான் வெளியில் விட்டுக்கிறேன். வெளியில் விட்டுட்டு இப்போ நான் அந்த மார்க் பண்ண நேர் நான் டேப் வச்சுன்னா எனக்கு ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா தையலோட, அதாவது ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் நெக்கு கிராஸ் பீஸ் ஜாயிண்ட்டுக்கும் இது ரெண்டுக்கும் சேர்த்தே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் வந்து தையலோட வந்து இருக்குது. அப்போ நமக்கு ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு. நம்ம இங்கே எவ்வளோ எடுத்தோம், சைடில் வந்து 5.5 இன்ச் வந்து எடுத்தோம். 3 இன்ச்சில் நீங்கள் வந்து இப்போ இந்த 5.5 இன்ச்சில் வந்து 3 இன்ச்சை நீங்கள் வந்து மைனஸ் பண்ணிடணும். அப்போ கழுத்தோட அகலம் அப்படிங்கிறது நமக்கு 2.5 இன்ச். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ப்ளவுஸில் இருந்து நீங்கள் கழுத்தோடைய அகலத்தை எப்படி எடுக்கிறதுன்னு. ஓகே, இப்போ கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5, ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 3. டோட்டலாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து இருக்குது. அதாவது ஷோல்டர் ஆஃப் ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது 2.5யும் இது வந்து நமக்கு 3, டோட்டலாக 5.5 இன்ச் வந்து இருக்குது. ஓகே, அடுத்தது நம்ம பின் கழுத்து அது எவ்வளோ எடுத்தோம், 9 இன்ச் வந்து எடுத்தோம். தையலுக்கு வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போ இங்கேருந்து நான் அப்படியே வந்து 9 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே வச்ச நெக் ரவுண்டு 2.5 வந்து கீழேயும் வந்து வச்சுக்கோங்க. ஆம்ஹோல் லென்த் வந்து ப்ளவுஸில் வந்து 6 இன்ச் வந்து எடுத்தோம். நான் மறுபடியும் எடுத்து காமிக்கிறேன். ஆம்ஹோல் லென்த் அப்படின்றது இந்த மாதிரி இந்த சைடில் எடுக்கக்கூடிய அளவு தான் ஆம்ஹோல் லென்த்து. பின் உயரத்தை கீழே இங்கே சரியாக வச்சுட்டு இந்த டேப்பை கரெக்டாக அப்படி நேராக இழுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் சைடு ஜாயிண்ட்டு அதுதான் வந்து நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு.
ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எனக்கு 5.75, நான் 5.5ன்னு சொல்லிட்டேன், 5.75 வந்து இருக்குது. இப்போ இங்கே வச்சோம்னா இந்த 5.5 இன்ச், அந்த 5.5 இன்ச் இங்கே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், செஸ்ட் ரவுண்டு வந்து எடுக்க போகிறோம். இப்போ செஸ்ட் ரவுண்டு இந்த ப்ளவுஸில் எவ்வளோ அப்படின்றது பார்த்துக்கலாம். நான் வழக்கமாக எப்படி வந்து செஸ்ட் ரவுண்ட் எடுப்பேன் அப்படின்னா, இப்போ இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னா இதை அப்படியே வச்சுட்டு இங்கே நெக்கில் இருந்து எதுவுமே இழுக்காமல் பார்த்தோன்னா எனக்கு 8.25 இன்ச் வந்து இருக்குது. இது ஃபஸ்ட் அளவு. ரெண்டாவதான அளவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா இழுத்தா எனக்கு வந்து ஒரு 9.75 ஒரு பாயிண்ட்டு 10 இன்ச் வந்து தாராளமாக வருது. ஓகே, இப்போ இதை நேர் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ப்ளவுஸில் மூணாவது அளவு வந்து எடுக்க போகிறேன். இதை வந்து மீடியமாக நான் வந்து இழுக்க போகிறேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 9.5 இன்ச் வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து இருக்குது. அப்போ இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு வந்து 9.5 இன்ச் வந்து இருக்குது. அதில் இருந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்காக விடணும். இது முன்பக்கம் எடுக்கிற அளவு. சில பேர் பின்பக்கம் கேட்குறீங்களே எப்படி அளவு எடுக்கிறது, அதையும் நான் இதில் சொல்லிடுறேன். இந்த மாதிரி இப்படி சைடாக வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி போட்டு எடுக்கிறதுனால எடுக்கலாம். ஆனால் நான் அதை வந்து பண்ணுறது இல்லை, அதனால் நான் அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். ஓகே, இப்போ இங்கேருந்து நீங்கள் டேப் வச்சுட்டு இந்த சைடில் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆம்ஹோல்லேருந்து கரெக்டாக இந்த சைடு வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நான் ப்ளவுஸில் எடுத்த அளவு அப்படின்றது 9.5 இன்ச் வந்து எடுத்தேன். இப்போ இந்த சைடில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச் வந்து இருக்குது. இப்போ நான் எடுக்கிற அளவுக்கும் இந்த இதுக்கும் ஏன் 10 இன்ச் அப்படி இருக்குது அப்படின்னா, இது டேப் ரொம்ப கிராஸாக இருக்கிறனால நமக்கு 10 இன்ச் வருது. இப்போ இந்த சைடு இப்போ நீங்கள் நேராக வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இங்கே இப்படி இவ்வளோ கிராஸ் வரும்போது நமக்கு அதிகமாக தான் வரும். கொஞ்சம் இதை நேர் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நேர் நமக்கு கரெக்டாக 9.5 இன்ச் வந்து வருது. அப்போ ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது 9.5 இன்ச் அப்படின்னு நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த கிராஸ் எடுக்கலாம், தப்பு வந்து கிடையாது. ஆனால் ரொம்ப வித்தியாசம் வருது அப்படின்னா இதை அப்படி நேர் பண்ணிவிட்டு இப்போ இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்கேல் வச்சு நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக பேக்கோடைய அந்த ஃபோல்டிங்கும் இங்கே நான் வச்சுருக்கிற இந்த ரெண்டு அளவும் வந்து பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது. இந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. இப்போ செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது நான் வந்து 9.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அதிலிருந்து 1.5 இன்ச் தையலுக்கு கீழேயும் அதே அளவு தான் நான் வந்து எடுத்துக்க போகிறேன். 9.5 1.5 இன்ச் வந்து தையலுக்கு. இதெல்லாம் மார்க் பண்ணி முடிச்சுட்டு வழக்கம் போல் நீங்கள் லைன் வந்து போட்டுக்குங்க. blouse cutting நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எங்கேயாவது மிஸ்டேக் ஆகுது அப்படின்னா அதை மறுபடியும் கொஞ்சம் முன்னாடி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். அடுத்தது ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ ஷோல்டருக்கு அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ப்ளவுஸில் ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது இந்த ப்ளவுஸில் ஸ்லீவில் சுருக்கம் இருந்தால் பரவாயில்ல, கரெக்டாக இந்த தையல் கிட்ட வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 5 6 7 8 8.25 ஒரு பாயிண்ட் வந்து வருது. அப்போ நமக்கு 8.25 இருந்தாலும் ஓகே தான், 8.5 இருந்தாலும் ஓகே தான். 8.25 ஒரு பாயிண்ட் வந்து வருது. ஓகே, இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம போட்டது கரெக்டாக அப்படின்றது. 6 7 8 8.25 ஒரு பாயிண்ட்டு. இப்போ எனக்கு அளவு ப்ளவுஸில் இருக்க சேம் அளவு, அதுலேயும் எனக்கு 8.25 ஒரு பாயிண்ட் இருக்குது, இதுலேயும் 8.25 ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. அப்போ நான் போட்ட அளவு வந்து கரெக்டாக தான் இருக்குது. கால் இன்ச் முன்னாடி தள்ளி சிசர் கட்டுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் செக் பண்ணோன்னே எனக்கு கரெக்டாக வந்துருச்சு, அதனால் நான் எதுவும் பண்ணலை. ஒருவேளை உங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்னா அப்போ மட்டும் இந்த லைன் மாற்றி போட்டுக்கோங்க, கரெக்டாக வந்து வரும். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், பேக் சைடை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். பொறுமையாக நீங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களாலையும் வந்து கற்றுக்க முடியும். எதுவும் கரெக்டாக கட் ஆகலை அப்படின்னா கட் பண்ணி விட்டுருங்க நேராக. ஓகே, இப்போ கீழே வந்து ஒரு சிசர் கட்டும், மேலே ஆம்ஹோல் கிட்ட ஒரு கால் இன்ச் விட்டு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கிராஸ் கட்டிங்கில் தான் வந்து பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். கிளாத்தை வந்து திருப்பிக்கிங்க. ஸ்லீவுக்கு அந்த கை கீழ் உயரம் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ப்ளவுஸை வச்சே இப்போ வந்து பார்க்கலாம். ஓகே, நான் இப்போ இதை வந்து கரெக்டாக நேராக மடிச்சுக்கிட்டேன். ஆம்ஹோல் ரவுண்டு பத்தல அப்படின்னா நம்ம கிளாத்தை வந்து உள்பக்கம் இழுத்து வந்து மடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரா இன்ச்சுக்கு லைன் போட்டுறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் இருந்தால் போதும். lining blouse தானே, அடித்து திருப்பினா போதும். ஓகே, இப்போ மறுபடியும் நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் கையோடைய நீளம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து இந்த சைடு வரைக்கும் பார்த்தா எனக்கு 7 இன்ச் வந்து ஸ்லீவ் லென்த்து வந்து இருக்குது. அரை இன்ச் தையலுக்கு சேர்த்தணும். அப்போ என்ன பண்ணலாம், 7.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த லாஸ்ட்லேயும் அதே மாதிரி 7.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இதுக்கு வந்து ஸ்கேல் வச்சுட்டு லைன் கூட போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு கிளியராக புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட் நான் இதை லைன் பண்ணிடுறேன். இப்போ அடுத்தது ப்ளவுஸோடைய கை கீழ் உயரம் அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஸ்லீவில் வந்து சுருக்கம் எதுவும் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம ஸ்லீவ் லென்த் வந்து எவ்வளோ எடுத்தோம், 7 இன்ச் வந்து எடுத்தோம். இப்போ அதே 7 இன்ச்சை இந்த சைடில் வந்து நீங்கள் எடுத்துக்குங்க. இப்போ கீழே இங்கே வச்ச 7 இன்ச்சு, நான் மறுபடியும் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கங்க. இங்கே எனக்கு 7 இன்ச் இருக்குது. அதே 7 இன்ச்சை நான் இங்கே கீழே வந்து கார்னரில் வச்சுட்டு இப்போ இந்த ப்ளவுஸை நல்லா இந்த மாதிரி இது இப்படி டேப்பில் இப்படி கிராஸாலாம் நீங்கள் வந்து வைக்க வேண்டாம். இப்படி ஓரளவுக்கு நீங்கள் வந்து நேராகவே வந்து வச்சுக்கோங்க. இப்படி நேராக வச்சுட்டு இந்த சைடு வந்து எங்கே இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து நான் இன்னும் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நான் 7 இன்ச் இந்த லாஸ்ட்டில் வச்சுட்டேன். ப்ளவுஸை இப்படி நேராக தான் வைக்கணும். இங்கே நமக்கு கொஞ்சம் துணி இருக்கும். நீங்கள் இப்படிலாம் கிராஸ் பண்ணி எடுக்காதீங்க. டேப்பை நேராகவே வைங்க. டேப்பை இந்த மாதிரி நீங்கள் நேராக வச்சாதான் உங்களுக்கு இங்கே என்ன அளவு இருக்குது அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதனால் டேப்பை வந்து நேராக வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு பார்க்கும்போது எனக்கு பாருங்கள், இது கரெக்டாக வந்து இந்த இடத்துல எனக்கு வந்து வருது. அப்போ இங்கே எனக்கு 3.5 இன்ச் இருக்குது. கரெக்டாக இந்த தையல் இங்கே வந்து முடிகிற இடமும் இந்த இடத்துல தான் இருக்குது. அப்போ இந்த ப்ளவுஸோடைய கை கீழ் உயரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச் வந்து எடுத்திருக்காங்க. இது மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதாவது ஸ்லீவ் லென்த் எவ்வளவோ அதை இந்த இடத்துல வச்சு நீங்கள் டேப்பை நேராக வைக்கணும். டேப்பை கொஞ்சம் அப்படி கிராஸ்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அளவு வந்து வராது. டேப்பை நீங்கள் எந்த அளவுக்கு நேராக வைக்கிறீங்களோ நீங்கள் நேராக வச்சுட்டு இங்கே கொஞ்சம் துணி இருக்க தான் செய்யும். அப்போ இந்த சைடு வருது பாருங்க, அந்த சைடு வர்ற நேரம் நீங்கள் இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கையோடைய கீழ் உயரம் உங்களுக்கு ப்ளவுஸில் என்ன அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு கட்டிங் மாஸ்டரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு உங்கள் கஸ்டமர் வந்து கொடுக்குறாங்க, அளவு ப்ளவுஸில் இருக்க அதே அளவு வேணும் அப்படின்னாங்கன்னா அப்போ நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணி உங்கள் ப்ளவுஸோடைய கை கீழ் உயரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச் தான் இருக்குது. அதனால் அதை அப்படியே மார்க் பண்ணிடலாம். நான் வழக்கமாக 3.5 இன்ச் தான் சொல்வேன். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் இருக்குது. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம ஏற்கனவே எடுத்துருக்கிறோம்ல, 8.25 ஒரு பாயிண்ட். இப்போ நான் மறுபடியும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்காக வந்து இது எடுத்து காமிக்கிறது. ஓகே, அதே அளவை இங்கே வந்து வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாத் வந்து கொஞ்சம் பத்தாமல் வந்து இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இதுக்கு லைட்டாக நம்ம ஜாயிண்ட் போட்டு தான் வந்து பண்ணணும். அப்போ கொஞ்சம் லைட்டாக உள்பக்கம் வந்து இழுத்துக்கலாம். இதை லைட்டாக உள்பக்கம் நீங்கள் இழுத்துட்டு லைன் போட்டுக்கங்க, அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து செக் பண்ணுங்கள். நான் 8.5 இன்ச் முழுசாக வந்து வச்சுக்கிறேன். 1.5 இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கலாம். அடுத்தது இப்போ ஸ்லீவ் ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். நேராக ஸ்லீவை வச்சுட்டு இப்படி பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டு எனக்கு இந்த ப்ளவுஸில் வந்து 6.5 இன்ச் வந்து இருக்குது. அதே 6.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அதிலிருந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் வழக்கம் போல் நம்ம பண்ணுறது தான் லைன் வந்து போட்டுக்குங்க. ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது அது நீங்களாக தான் வந்து பண்ணணும். நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், ஆம்ஹோல் வளைவு உங்களுக்கு ஃப்ரீயாக போட வரல அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இல்லை ஓரளவுக்கு உங்களுக்கு வரும் அப்படின்னா நீங்களே போடுங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து நான் அப்படியே வந்து டிராயிங் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் போட போட உங்களுக்கு அப்படியே இது பழக்கமாயிக்கும். நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டாம். இது ஃப்ரீயாக ஒரு ஃபிஷ் மாதிரி அந்த ஷேப்பில் தான் வந்து வரும். ரொம்ப ஈஸியாக போட முடியும். நம்ம ஆம்ஹோல் டெப்த்து வந்து லாஸ்ட்டாக கொடுத்துக்கலாம். ரா எட்ஜை கட் பண்ணிவிட்டு ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம்.
ஸ்லீவ் கட்டிங்லேயும் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு எப்படி வந்து கை கீழ் உயரம் ப்ளவுஸ்லேருந்து எடுக்கிறது அப்படின்றது சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். இதில் ஃபோல்டிங் இருக்குது, அதை கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ அடுத்தது முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங். இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து நீள வாக்கில் முடிச்சிருந்தோம்ல, அதே மாதிரி வந்து முடிச்சுக்கோங்க. இந்த சைடு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கிராஸ் வந்துருக்கும். அதனால் இந்த சைடு கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடு பீஸை இந்த சைடு இங்கே கரப்பகுதி இருக்குது பாருங்கள், இதில் ஒரு அரை இன்ச் வந்து விட்டுட்டு இதை அப்படியே அப்படி நேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதை நான் நேர் பண்ணி வச்சிட்டேன். ஃப்ரண்ட் நெக் நம்ம எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணி தான் நம்ம அவுட்ரு வந்து மார்க் பண்ண ஆரம்பிக்கணும். சில டைம் நமக்கு கட்டிங்கில் வந்து போயிடும். ஓகே, இப்போ ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா முன் பக்கம் எடுத்துக்கோங்க. லெஃப்ட் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதை கரெக்டாக அப்படி வச்சுட்டு இப்போ முன் கழுத்து வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஷோல்டர்லேருந்து நேராக டேப் வைங்க. நேராக டேப் வச்சுட்டு இந்த சைடு இப்படி நேர் பார்க்கும்போது இந்த ப்ளவுஸில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச் வந்து வருது. இந்த ப்ளவுஸோடைய ஸ்லீவ் லென்த்து சாரி முன்கழுத்து வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச் வந்து இருக்குது. இப்போ இது இப்படி இருக்குது அப்படின்னா இதை அப்படியே இப்படி லைன் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த சைடு கரெக்டாக 7 இன்ச் வந்து இருக்குது. இதில் தையலுக்கு சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் 7 இன்ச்சை வந்து நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எனக்கு கட்டிங்கில் போகலை, அதனால் என்ன பண்ணலாம், அவுட்ரு எல்லாமே வந்து மார்க் பண்ணிக்கலாம். எப்பயுமே ஃப்ரண்ட் நெக்கு வந்து செக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அவுட்டரில் வந்து மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பண்ணீங்க அப்படின்னா நிறைய பக்கம் மார்க்கிங் இருக்கும்போது உங்களுக்கு எங்கே என்ன மார்க் பண்ணணும் அப்படின்றது தெரியாமல் போயிடும். அதனால தான் செக் பண்ணிக்கிங்க அப்படின்றது. ஆம்கோல் வளைவெல்லாம் வளைவு அதெல்லாம் இருக்கிறத அப்படியே டிராயிங் பண்ணி விட்டுருங்க. இங்கே ஆம்கோல் ரவுண்டு கிட்ட சிசர் கட்டுக்குள்ள அதை மார்க் பண்ணிக்கிங்க. ஃப்ரண்ட் நெக் வந்து இப்போ மார்க் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ முன் உயரம் வந்து நம்ம எடுக்கணும். முன் உயரம் எப்படி எடுக்கிறது அப்படின்னா அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கேன். ஷோல்டர்லேருந்து கீழே இந்த பட்டி ஜாயிண்ட் ஆகுது பாருங்க, அந்த இடம் வரைக்கும் இந்த டாட்டை நல்லா இப்படி எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டுட்டு கீழே அடித்துணியை வந்து விட்டுருங்க. பின் பக்கத்தை விட்டுட்டு இந்த மாதிரி இந்த கிளாத்தை இப்படி எடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு டேப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மேலே ஷோல்டர்லேருந்து இது வரைக்கும் நான் இழுக்காமல் பார்த்தா 12 இன்ச் வந்து இருக்குது. இப்போ இதை நான் லைட்டாக வந்து இழுத்து பார்க்குறேன் பாருங்கள், எனக்கு 13 இன்ச் வந்து வருது. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ், அதனால் இழுத்து தான் அளவெடுக்கணும். இழுத்து அளவெடுக்கும் போது நமக்கு மேலே ஷோல்டருக்கு கொடுக்கக்கூடிய உள்பக்கம் ஷோல்டருக்கு கொடுக்கக்கூடிய தையல் அரை இன்ச்சும் கீழே பட்டி ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச்சு, டோட்டலாக வந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா தான் சேர்த்து வரும். அதனால தான் நம்ம இழுத்து அளவெடுக்கிறோம். இப்போ நம்ம இழுக்காமல் அளவெடுக்கும் போது நான் என்ன சொன்னேன், 12 இன்ச் வருதுன்னு சொன்னேன். அப்போ 1 இன்ச் தையலுக்கு சேர்த்தோம்னா நமக்கு 13 இன்ச் வந்து கரெக்டாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், 13 இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ முன் உயரம் அப்படின்றது 13 இன்ச் வந்து இந்த ப்ளவுஸில் மார்க் பண்ணிக்கலாம், தையலோட சேர்த்து. இதை நேராக வந்து லைன் போட்டுக்குங்க. ஓகே, இப்போ முன் ஓப்பன் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத எப்படி பார்க்குறது அப்படின்னா ப்ளவுஸில் இருந்தே தான் எடுக்க போகிறோம். ப்ளவுஸ் இந்த மாதிரி நேராக வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக் எட்ஜில் இந்த எட்ஜில் இருந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பட்டி வந்து ஜாயிண்ட் ஆகுது. அப்போ இதில் இருந்து இது வரைக்கும் இருக்கிற அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 3.75 இன்ச் வந்து இருக்குது. 3.75 இன்ச் வந்து இருக்குது. இதிலிருந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அப்போ 4.75 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அந்த 3/4 இன்ச் எதுக்காக அப்படின்னா 1/4 இன்ச் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே நெக்கு ஜாயிண்ட்டுக்கும், 1/4 இன்ச் இங்கே டாட்டுக்கும், இங்கே ஒரு 1/4 இன்ச் டு அரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அதாவது 1/4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வந்து எடுத்துக்கலாம். 3.75 அப்படின்னா அது கூட 1 இன்ச் சேர்த்து 4.75. நான் இந்த டேப்பை இங்கே வச்சுட்டு 4.75 கிட்ட வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இங்கே வந்து நமக்கு பார்த்திங்கன்னா 4.75 வந்து வருது. அதே இது சைடில் வந்து பார்க்கலாம். இப்போ சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே அரை இன்ச் வந்து தையலுக்காக விடணும். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் வந்து தையலுக்காக விடணும். இப்போ இங்கேருந்து மேலேருந்து கீழே இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 6.5 இன்ச் வந்து வருது. நம்ம இங்கே கட் பண்ணால் இங்கே வந்து தைப்போம், அதனால் கீழே விடுறோம். மேலே கட் பண்ணால் கீழே தைப்போம், அதனால் மேலே விடுறோம். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 6.5 இன்ச் வந்து சைடு உயரம் வந்து இருக்குது. தையலோட சேர்த்து தான் அளவெடுத்திருக்கோம், அதையும் நோட் பண்ணிக்கிங்க. இப்போ மேலே இந்த ஆம்ஹோல் இருக்குல்ல, ஆம்ஹோல் கிட்ட கரெக்டாக வச்சுட்டு 6.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு எப்பயுமே நம்ம நெக் ரவுண்ட் எடுப்போம்ல, அந்த நெக் ரவுண்ட் வந்து எடுத்துக்கங்க. நம்ம வந்து இந்த ப்ளவுஸ்க்கு 2.5 இன்ச் எடுத்தோம், அதை எடுத்துட்டோம். டாட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேம் ப்ளவுஸில் இருக்கிற அளவே வேணும் அப்படின்னா இப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸில் எவ்வளோ அளவு இருக்குன்னு பார்த்துக்கங்க. எனக்கு இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா 1.25 கிட்டத்தட்ட 1.4 அந்த மாதிரி தான் வருது. அதான் 1.4 தான் வந்து வருது. அதனால் நான் வந்து 1.4 வந்து எடுத்துக்கிறேன். மறுபடியும் 1.4 வந்து எடுத்துக்கிறேன். இப்போ மேலே இங்கே வந்து நம்ம மார்க் பண்ண வேண்டாம், ஏன்னா இந்த ப்ளவுஸில் முன் உயரத்தை எடுத்து நம்ம கட்டிங் பண்ணும்போது நமக்கு இவ்வளோ தான் வருது இந்த ப்ளவுஸ் அளவுப்படி. ஒரு சில அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே வந்து போகலாம். இதில் வந்து நமக்கு இவ்வளோ தான் அளவு இருக்குது.
இப்போ இதை அப்படியே வந்து ட்ராயிங் பண்ணிக்கிங்க. வழக்கம் போல் எக்ஸ்ட்ரா 1 இன்ச் we மாதிரி வந்து விட்டுக்குங்க. அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்து. ஆம்ஹோல் டெப்த் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை அப்படியே கொண்டு போக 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 இதில் போய் ஜாயின் பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஷோல்டரில் கண்டிப்பாக வந்து 1/4 இன்ச் வந்து கிராஸ் பண்ணணும். இப்படி வச்சுட்டு லைட்டாக ஒரு 1/4 இன்ச் கிராஸ் பண்ணிட்டு இது நெக்கு வந்து நமக்கு 7 இன்ச் இருக்குல்ல, கண்டிப்பாக நெக் வந்து லூஸ் வரும். அதனால் முன்பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு இப்படி பாதியோட மட்டும்தான் நம்ம டிராயிங் வந்து பண்ணணும். அடுத்தது ரவுண்ட் நெக்கு நம்ம சீரியை வச்சு ரவுண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கையிலையும் குட்டியாக வந்து போட்டு விட்டுக்கலாம். நான் எப்பயுமே சீரியை வச்சு பண்ணுவேன், சீரியை வச்சு பண்ணிக்கிறேன். இப்போ முன்பக்கம் கட்டிங் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன் ஓப்பன் சைடு ஓப்பன் எடுத்து இந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கரெக்டாக வரும். இப்போ இந்த 1/4 இன்ச் இருக்கிறதோட இதை வந்து கட் பண்ணிக்கலாம். அது பரவாயில்லை. ஓகே, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மேலே அரை இன்ச் வந்து நீங்கள் டேப் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. நான் அப்படியே மார்க் பண்ணுறேன், நீங்கள் டேப் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த சைடில் நமக்கு இடம் இருக்குல்ல, இந்த சைடு வந்து நம்ம பட்டி வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே என்ன பண்ணலாம், ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம், பட்டி வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக. இப்போ பட்டியோடைய லென்த்து வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். பட்டி லென்த் அப்படின்றது ஃபஸ்ட்டு இங்கே மேலே மார்க் பண்ணியிருக்கீங்களா, அதில் இருந்து இந்த டாட் வரைக்கும் இருக்கிற அளவு 3 இன்ச் வந்து இருக்குது. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 இன்ச் வந்து இருக்குது. இப்போ அந்த 3 இன்ச்சை இங்கே வச்சு தான் மேற்கொண்டு இங்கே இருக்கிற அளவை நம்ம எடுக்கணும். இப்போ அதே 3 இன்ச்சு தான் இங்கே வச்சுருக்கேன். இங்கே எடுத்த 3 இன்ச்சு இங்கே வச்சுட்டு இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா நமக்கு 8.75 இன்ச் வந்து வருது. அது கூட அரை இன்ச் சேர்த்து 9.25 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே எடுத்தோம்ல இந்த 3 இன்ச் நான் மேலே எழுதியிருக்கேன் பாருங்க, அதே 3 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பட்டி உயரம் மார்க் பண்ணுறதுக்காக. இப்போ ஃபஸ்ட்டு பட்டி உயரம் நமக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம்னா எனக்கு 2.75 ஒரு பாயிண்ட் வருது. நான் வந்து 3 இன்ச் அப்படின்றத எடுத்துக்கிறேன். ஒரு பாயிண்ட் கணக்கு வரும்போது நீங்கள் 3 இன்ச் எடுத்துக்கங்க. இங்கே 2 இன்ச் இருக்குது, காமனாக 2.5 இன்ச் வைக்கணும், அதை வந்து வச்சுக்கலாம். இந்த சைடு நமக்கு 3 இன்ச் இருக்குது, அதை அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பட்டி கட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வச்சு அட்டாச் பண்ணும்போது தான் பட்டியில் அப் அண்ட் டவுன் வந்து வராது.
அடுத்தது ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் கிராஸ் வந்து வச்சுக்கிறேன். பட்டியை இந்த சைடில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நமக்கு கீழே முடிஞ்சிருச்சு. அடுத்தது இந்த பக்கம் தான் நம்ம வந்து ஸ்லீவ் வந்து எடுத்துக்க போகிறோம். ஸ்லீவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஜாயிண்ட் வந்து வர்ற மாதிரி தான் இருக்குது. இது அப்படியே, அதாவது இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து இந்த சைடு மேலே போகுது அப்படிங்கிறனால நம்ம இந்த கிளாத்தை இப்படி திருப்பி தான் வந்து வைக்க முடியும். ஒரு சைடு ஜாயிண்ட் வராத அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். ஒரு சைடு மட்டும் ஜாயிண்ட் வர்ற மாதிரி இருக்கு. வந்து கட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் டு 3/4 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. துணி அதிகமாக இருக்குன்னா சுற்றியுமே ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கோங்க.